ஒரு ஏர் கண்டிஷனரின் விலை ரூபாய் 55,000 என குறிக்கப்பட்டுள்ளது. திருவிழா கால விற்பனையின் போது அது 15% தள்ளுபடியில் விற்கப்படுகிறது. தள்ளுபடி விலையில் 12% GST சேர்க்கப்பட்டால் செலுத்த வேண்டிய இறுதி தொகை எவ்வளவு? இதுதான் கொஸ்டின். ஓகே, இப்போ என்ன பண்ண போறோம்? ஒண்ணுமே பண்ண போறதில்ல. இப்போ ஆக்சுவல் ரேட் அன்னைக்கு எவ்வளோ? 55,000 ரூபாய். அவங்க என்ன பண்றாங்க? 15% தள்ளுபடி பண்றாங்களா? அப்ப இந்த 15% தள்ளுபடி நம்ம என்ன பண்ணுவோம்? மைனஸ் பண்ணிக்கலாம். அப்ப இந்த 55,000 ரூபாயில 15% எவ்வளவு வரும்? 10% எவ்வளோ? 5100. 10% எவ்வளோ? 5100. அப்ப 5% எவ்வளோ வரும்? 2750. அப்ப மொத்தம் 5% ஆயிடுச்சு. அப்ப 0 5 12, இங்க ஒரு 1, அப்ப எவ்வளோ? 8280. அப்ப 8250 மைனஸ் பண்ண போறோம். அப்ப 0, இங்க கடனான 10, 10ல 5 போச்சுன்னா 5, அப்ப 9 2 போச்சுன்னா 7, அப்ப இங்க 4 தான் இருக்கும். 14 8 போச்சுன்னா 6, இங்க 5. சரி, எவ்வளோ? 4. ஓகேங்களா? இப்போ 15% தள்ளுபடி பண்ணியாச்சு. அப்போ 15% தள்ளுபடிக்கு அப்புறம் 46,750 ரூபாய் தான் இருக்கும். ஆனால் என்ன பண்ணணும்? அடுத்து நம்ம 12% GST கட்டணும்ல. அப்போ இதுல 12% எவ்வளோ வரும் பாருங்க. 10% எவ்வளோ பார்த்தீங்கன்னா 4675. 1% எவ்வளோ? 467.5. அப்போ 1% 467னா அப்போ 2% எவ்வளோ வரும்? 400 டபுள் ஆகுனா 800, 60 டபுள் ஆகுனா ஒரு 120. இப்போ எவ்வளோ வருது? 920. இங்கே ஒரு 7 அப்படின்னா 935. ஓகேங்களா? அப்போ 935. ஓகே, இப்போ இதை ஃபுல்லாக கூட்டுவோம். கூட்டினா எவ்வளோ வரும்? 0, இங்கே 1 போட்டோம் 10 11, இங்கே 1 16, இங்கே 1 5. அப்போ எவ்வளோ கூட்டணும்? 5610. அப்போ கூட்டினா 0 6 13, இங்கே ஒரு 1 12, இங்கே ஒரு 1 5. அப்போ ஆன்சர் வருது 52,360ன்னு வரும். ஆன்சர் எவ்வளோ? Option C. இந்த மாதிரி நார்மலாக என்ன பண்ணலாம், நீங்கள் சதவீதம் கண்டுபிடிச்சு கூட நீங்கள் ஆன்சர் பண்ணியிருந்த பண்ண முடியும். ஓகேங்களா? GST அப்படின்னா கூட்டிக்கிறோம். ஓகேங்களா?